வணக்கம். இன்றைய ஆழ்ந்த அலசலுக்கு வரவேற்கிறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட யோக சூத்திரங்களின் அற்புதங்கள் மூல உரையிலிருந்து சில முக்கியமான பகுதிகளை இன்னைக்கு கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். இதுல யோகாவோட அடிப்படை என்ன, தண்ணியில நிலைக்கிறதுனா என்ன, அப்புறம் அந்த சிறப்பு தர்க்கம், சமாதி நிலை ஆனந்தம் பத்தின விஷயங்களை ஆழமா புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இந்த சூத்திரங்கள் வந்து வெறும் தத்துவங்கள் மட்டும் இல்ல, இது நம்ம உள்முக பயணத்துக்கான ஒரு வழிகாட்டின்னு சொல்லலாம். முதல்ல ஆச்சரியம், விஸ்மயம், இதுக்குள்ள இருக்கிற வேறுபாட்டுல இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஆழமான விஷயங்களுக்கு போவோம்.
சரி, முதல் சூத்திரமே விஸ்மயம் யோகாவின் அடித்தளம் அப்படின்னு சொல்லுது. இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? நாம பொதுவா ஆச்சரியம்ங்கிற வார்த்தையை தானே அதிகம் பயன்படுத்துறோம். இங்க விஸ்மயம்னு குறிப்பா சொல்றதுக்கு என்ன காரணம்? ஏன் இது யோகாவோட அடித்தளம்?
உம் இது ஒரு முக்கியமான வேறுபாடு, ரொம்ப நுட்பமானது. ஆச்சரியம் பெரும்பாலும் வெளியில பாக்குறது, அதாவது எக்ஸ்ட்ரோவர்ட். நமக்கு வெளியில இருக்கிற ஒரு பொருளையோ ஒரு சம்பவத்தையோ பார்த்து அது நம்ம புரிதலுக்கு அப்பாற்பட்டதா இருந்தா ஆச்சரியப்படுவோம். அறிவியலோட உந்து சக்தியே இதுதான் சொல்லலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா. ஆனா விஸ்மயம்ங்கிறது அகநோக்கு சார்ந்தது, இன்ட்ரோவர்ட். அது நம்மள பத்தினது, நம்ம இருப்போட மர்மத்தை பத்தினது. இந்த உள்நோக்கின வியப்பு தான் யோகாவோட ஆரம்ப புள்ளி. அறிவியல் வந்து ஆச்சரியத்தை தீர்க்க பாக்கும், மர்மத்தை விளக்க பாக்கும். ஆனா யோகா அது விஸ்மயத்தை இன்னும் ஆழமாக்க பாக்குது, ஒரு அனுபவமா மாத்த நினைக்குது.
அப்போ அறிவு அதிகமா அதிகமா ஆச்சரியம் குறையும் சொல்றது சரி. ஆனா ஆன்மீக பாதையில ஞானம் வளரும்போது விஸ்மயம் அதிகமாகும்னு சொல்றீங்க. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஞானம்னா அறியாமையை போக்குறது தானே?
உண்மைதான். ஆனா அது எந்த மாதிரியான அறிவுங்கிறத பொறுத்தது. அதாவது வெளியுலக அறிவு சேர சேர எனக்கு தெரியுங்கிற அகம்பாவம் வரலாம். ஆனா இந்த உள்முக ஞானம், இந்த விஸ்மயத்திலிருந்து வர்ற மெய்யறிவு, அது அகந்தைய வளர்க்காது, பணிவைத்தான் தரும்.
ம், பணிவை தருமா?
ஆமா. உபநிடதங்கள்ல சொல்ற மாதிரி முழுமையிலிருந்து முழுமைய எடுத்தாலும் முழுமைதான் மிஞ்சும். நீங்க எவ்வளவு ஆழமா உங்களை அறிஞ்சுக்கிறீங்களோ அவ்ளோ ஆழமா உங்க அறியாமையோட எல்லையின்மைய உணர்வீங்க. அதனாலதான் பெரிய ஞானிங்க கூட சாக்ரடீஸ் மாதிரி எனக்கு ஒன்னும் தெரியாதுன்னு உணர்ந்து சொல்ல முடிஞ்சது. அந்த அறியாமையோட ஆழமான உணர்வு தான் விஸ்மயத்தை உயிர்ப்போட வைக்குது.
நீங்க சொல்றப்போ எனக்கு குழந்தைங்களோட பார்வை ஞாபகம் வருது. இயேசுநாதர் கூட சின்ன குழந்தைங்கள மாதிரி ஆகலைன்னா கடவுளோட ராஜ்யத்துல நுழைய முடியாதுன்னு சொன்னதா இந்த உரையில இருக்கு. அந்த குழந்தை தன்மைக்கும் இந்த விஸ்மயத்துக்கும் என்ன தொடர்பு?
ஆமா, மிக நெருக்கமான தொடர்பு இருக்கு. ஒரு குழந்தையோட கண்ணுக்கு எல்லாமே புதுசுதானே, எல்லாமே விஸ்மயம் நிறைஞ்சது. ஒரு சாதாரண கல்லு கூட அதுக்கு பெரிய புதையல் மாதிரி தெரியும். ஏன்னா அதுகிட்ட முன்முடிவுகளோ தயார்நிலை பதில்களோ இல்ல.
சரிதான்.
ஆனா நாம வளர வளர அறிவு சேர்க்கிறோம்னு சொல்லி கடன் வாங்கின பதில்களையும் கருத்துக்களையும் சேமிச்சுக்கிறோம்.
இது வந்து அந்த இயல்பான விஸ்மய பார்வைய மழுங்கடிச்சிருது. புத்தர்கிட்ட கடவுள பத்தி கேட்டப்போ அவர் ஏன் அமைதியா இருந்தார்? ஏன்னா அந்த அனுபவம் எப்படி சொல்றது, வார்த்தையில அடங்காது. அது விஸ்மயத்தோட வெளிப்பாடு. ஒரு பதில் கொடுத்தா அது அந்த விஸ்மயத்தை கொன்னு ஒரு சாதாரண தகவலா மாத்திரும்.
புரியுது. அப்போ நம்ம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் தூக்கி போட்டுறணுமா, இல்ல அந்த கடன் வாங்கின பதில்களை மட்டும் அடையாளம் கண்டு ஒதுக்கணுமா?
ரெண்டாவது தான், தெரிஞ்சத தூக்கி எறிய வேண்டாம். ஆனா எது உங்க நேரடி அனுபவம், எது மத்தவங்க கிட்ட இருந்து கேட்டதுன்னு பிரிச்சு பார்க்கணும். எனக்கு தெரியுங்கிற அந்த ஒரு போலியான திருப்தியை விட்டுட்டு நிஜமாவே எனக்கு என்ன தெரியும்னு நேர்மையா கேட்கணும். நம்ம அறியாமைய ஒத்துக்க தயாரா இருக்கணும். டி எச் லாரன்ஸ் கதை ஒண்ணு இருக்கு.
சொல்லுங்களேன்.
அவர் தோட்டத்துல ஒரு குழந்தை மரம் ஏன் பச்சையா இருக்குன்னு கேட்டுச்சான். அதுக்கு லாரன்ஸ் உண்மையா எனக்கும் தெரியாதுன்னு சொன்னாராம். அந்த நேர்மை அதுதான் விஸ்மயத்தை துறக்கும்.
ஆமா, அந்த நேர்மை ரொம்ப முக்கியம். பதில திணிக்காம தெரியாதுன்னு சொல்றது அது விஸ்மயத்துக்கு வழிவகுக்கும்னு புரியுது. முல்லா நஸ்ருதீன் கதை கூட ஞாபகம் வருது. இது விசாரணையா இல்ல அழைப்பான்னு கேப்பாரே.
ஆமா ஆமா, கரெக்ட்.
ஆச்சரியம் ஒரு விசாரணை மாதிரி பதில நோக்கி போகுது. ஆனா விஸ்மயம் ஒரு அழைப்பு மாதிரி அனுபவத்துக்குள்ள இழுக்குது. நல்ல பார்வை இது.
அருமையான இணைப்பு. அதுதான் முக்கியமான வேறுபாடு. ஆச்சரியம் அறிவை தேடும், விஸ்மயம் அனுபவத்தை தூண்டும். சரி, அந்த விஸ்மயம் நம்மள உள்ளுக்குள்ள திருப்பும்போது நம்ம அடுத்த சூத்திரத்துக்கு வரோம்.
ஆமா, அடுத்தது தன்னில் நிலை பெறுதல் சக்தி. விஸ்மயம் நம்மள உள்ள திருப்புது, சரி, அது எப்படி சக்தியா மாறுது? தன்னில் நிலை பெறுதல்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
விஸ்மயம் நம்ம கவனத்தை வெளியிலிருந்து உள்ள திருப்புன உடனே இயல்பாவே ஒரு கேள்வி வரும். நான் யார்? இது ஏதோ தத்துவ கேள்வி மட்டும் இல்ல, இது ஒரு ஒரு இருத்தலியல் தேடல், எக்ஸிஸ்டென்ஷியல் குவெஸ்ட். இந்த கேள்விக்கு புத்தகத்துல படிச்ச மாதிரி நான் ஆத்மானோ நான் பிரம்மனோன்னு டக்குன்னு ஒரு பதில சொல்லிட்டு திருப்தி அடையாம அந்த கேள்வியிலேயே நிலைச்சி நிக்கிறது, அந்த உள் மையத்தை நோக்கி கவனத்தை செலுத்துறது, அதுதான் தன்னில் நிலைபெறுதல். அப்படி நிலைக்கும் போதுதான் உண்மையான சக்தி வெளிப்படும்.
ஆனா நாம பெரும்பாலும் அப்படி இல்லையே. வேகமா போற கார்ல இருந்து பூவை பாக்குற மாதிரி இருக்கு நம்ம வாழ்க்கைன்னு சொல்றீங்க. ஆசைகள், தேவைகள்னு எதையோ ஓடிக்கிட்டே இருக்கோம். இதுல எப்படி தன்னிலை நிக்கிறது?
நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு சரி. நம்ம மனசு அப்படி பழகிடுச்சு. அந்த வேகத்துக்கு காரணம் நம்ம ஆசைகள் தான். மூல உரையில சொன்ன மாதிரி அது ஆயிரம் ஓட்டை உள்ள வாளி மாதிரி. நாம எவ்வளவு சக்தியை உள்ள இழுத்தாலும் தியானம் பண்ணாலும் இந்த ஆசைகள் வழியா சக்தி போய்கிட்டே இருக்கும். பணம், புகழ், உறவு, பொருள்னு.
ஹம், சக்தி வீணாகிட்டே இருக்கா?
ஆமா, இந்த ஓட்டம் நம்மள சிதறடிக்குது, பலவீனமாக்குது. எப்போ இந்த வெளியில போற ஓட்டத்தை நிறுத்தி உள்ளுக்குள்ள திரும்பி அந்த நான் யார்ங்கிற மையத்துல நிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ அந்த ஓட்டைகள் அடைபடும். உள்ள இருக்கிற சக்தி வீணாகாம சேரும். அதுவே பெரிய பலமா வெளிப்படும்.
அப்போ உண்மையான பலம்னா உடம்புல இருக்கிறதோ பணத்துல இருக்கிறதோ இல்ல, அது தன்னை உணர்ந்து தனக்குள்ள அமைதியா இருக்கிற நிலைன்னு சொல்றீங்க. இது இது நிஜமாவே சாத்தியமா?
இதுதான் உண்மையான நடைமுறை. நாம பலவீனமா உணர்றதுக்கு காரணம் நம்ம கிட்ட ஏதோ இல்லைங்கிறது இல்ல, நாம நம்ம கிட்ட இல்லாம இருக்கிறது தான். இயேசுநாதர் சொன்னதா சொல்றாங்களே, முதல்ல கடவுளோட ராஜ்யத்தை தேடுங்க, மத்ததெல்லாம் கிடைக்கும்னு. அதோட அர்த்தம் இதுவாதான் இருக்கணும். அந்த ராஜ்யம் அல்லது அந்த ஒண்ணு, அது உங்க உள் மையம். அதுல நீங்க நின்னுட்டீங்கன்னா வெளியில இருக்கிற தேவைகள் ஒண்ணுமில்லாம போகாது. ஆனா அதை சமாளிக்கிற சக்தி உங்களுக்குள்ள உருவாகும். மரணம் வரும்போது கூட நாம கொண்டு வந்த நம்மள, அந்த சுயத்தை பத்திரமா வச்சிருக்கிறோமாங்கிறது தான் முக்கியம். அந்த மையத்துல நிக்கிறது தான் உண்மையான அசைக்க முடியாத சக்தி.
ஓகே, இந்த உள்மையத்துல நிக்கிறதுக்கு தன்னை அறியறதுக்கு ஒரு வழிமுறை அடுத்த சூத்திரத்துல சொல்லியிருக்கு. விவேகமும் விதர்க்கமும் தன்னை அறிவதற்கான வழிமுறை. இதுல விதர்க்கம்ங்கிற வார்த்தை புதுசா இருக்கே. சாதாரண தர்க்கம், அதாவது லாஜிக்குக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
விதர்க்கம் இது ஒரு ஸ்பெஷல் லாஜிக். ஆங்கிலத்துல டிரான்சென்டென்டல் லாஜிக்னு மூல உரையில சொல்றாங்க. நாம பொதுவா யூஸ் பண்ற லாஜிக் ஒரு கத்திரிக்கோள் மாதிரி. அது விஷயங்களை பிரிச்சு பார்க்கும், அனாலிசிஸ் பண்ணும்.
பகுத்தாயும் இல்லையா?
ஆமா, இது வெளி உலக பொருட்கள், கருத்துகள் ஆராய ரொம்ப யூஸ்ஃபுல். அறிவியலோட அடிப்படையே இதுதான். ஆனா விதர்க்கம் வந்து ஊசி நூல் மாதிரி. அது பிரிஞ்சத ஒண்ணு சேர்க்கும், சிந்தசைஸ் பண்ணும். இது அக உலகத்தை அறிய, நம்மள முழுசா உணர பயன்படுது. சூஃபி ஞானி ஃபரீத் பத்தின கதை ஒண்ணு சொன்னேனே.
ஆமா, தங்க கத்திரிக்கோள் வேண்டாம், ஊசி நூல் தான் வேணும்னு சொன்னாரே.
அதேதான். அவர் பிரிக்க வரல, சேர்க்க வந்திருக்கேன்னு சொன்னார். தர்க்கம் பிரிவினைய கூட்டிக்கிட்டே போகும், விதர்க்கம் ஒற்றுமை நோக்கி போகும்.
விநாயகரோட வாகனம் எலிங்கிறதுக்கும் தர்க்கத்துக்கும் தொடர்பு படுத்தி சொல்றது நல்லா இருக்கு. எலி எல்லாத்தையும் கடிக்குமே, அது தர்க்கத்தோட குறியீடு மாதிரி.
ஆமா, அது ஒரு அழகான குறியீடு. தர்க்கம் வெளியில போக போக அறிவோட கிளைகள் பாருங்க, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு பிரிஞ்சுக்கிட்டே போகுது. ஆனா விதர்க்கம், அதாவது இந்த சிறப்பு தர்க்கம் அல்லது விவேகம், விழிப்புணர்வு, இது உள்ளுக்குள்ள போக போக எல்லாம் ஒரு மையத்துல ஒண்ணு சேருது. வட்டத்தோட சுற்றளவுல இருக்கிற கோடுகள் எல்லாம் அதோட மையத்துல சேருது இல்லையா, அது மாதிரி. அதனால நம்மள அறிய வெறும் பகுத்தறிவு மட்டும் பத்தாது, ஒரு ஒருங்கிணைக்கிற பார்வை வேணும். இதுக்கு விழிப்புணர்வுன்னு சொல்லலாம். இது வெறும் அறிவு சார்ந்த புரிதல் இல்ல, ஒரு முழுமையான உணர்தல் நிலை.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
ம் ஒருத்தரை புரிஞ்சுக்க அவர் செஞ்ச ஒவ்வொரு செயலையும் தனித்தனியா அனாலிசிஸ் பண்றதை விட அவரை ஒரு முழு மனுஷனா அவரோட நோக்கம், சூழல் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கணும் இல்லையா? அந்த மாதிரி தான் விதர்க்கம்.
சரி சரி, புரியுது. அப்போ வெளி உலகத்துக்கு பகுப்பாய்வு, அக உலகுக்கு தொகுப்பாய்வு. கண்கள் வெளிய பார்க்க பழகியிருக்கு, அதை உள்ள திருப்புறது தான் இந்த விதர்க்கத்தோட ஆரம்பம்னு தோணுது.
மிக சரியா சொன்னீங்க. வெளியில இருக்கிற பொருளை அறிய அதை உடைச்ச பார்க்க வேண்டியிருக்கலாம். ஆனா உங்களை அறிய உங்களை உடைக்க தேவையில்ல. நீங்க ஏற்கனவே அங்கதான் இருக்கீங்க. கவனத்தை உள்ள திருப்புனா போதும். தர்க்கம் விதர்க்கமா மாறும். இந்த விழிப்புணர்வு தான் உங்களை மையத்துல நிறுத்தி நாம முன்னாடி பேசின அந்த சக்தியை உணர வழிவகுக்கும். இதுதான் தன்னை அறியும் பாதை.
இந்த பயணத்தோட கடைசி கட்டமா அதோட இலக்க பத்தி நாலாவது சூத்திரம் பேசுது. இருப்பின் ஆனந்தத்தை அனுபவிப்பதே சமாதி. இந்த சமாதி சுகம் அல்லது லோகானந்தம், இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நாம சாதாரணமா அனுபவிக்கிற சந்தோஷத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வித்தியாசம். நாம சாதாரணமா சுகம்னு நினைக்கிறதெல்லாம் பெரும்பாலும் அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு துன்பத்தோட அல்லது தேவையோட நிவர்த்தி தான். உதாரணத்துக்கு பயங்கர பசிக்கு அப்புறம் சாப்பிட்டா வர்ற சந்தோஷம், தாகம் தணிஞ்சா வர்ற சந்தோஷம், நாள் முழுக்க வேலை செஞ்சுட்டு தூங்குனா கிடைக்கிற சுகம்.
ஆமா.
பாலியல் இன்பம் கூட ஒரு அழுத்தத்தோட விடுவிப்பு தான். இது எல்லாமே சார்பு நிலை இன்பங்கள், ரிலேட்டிவ் பிளஷர்ஸ், நிபந்தனைக்கு உட்பட்டது, கண்டிஷனல். ஒரு தேவை இல்லைன்னா துன்பம் இருந்தாதான் இந்த இன்பமே சாத்தியம். ஆனா சமாதி சுகம் அப்படி இல்ல.
அப்போ அதுக்கு எந்த கண்டிஷனும் தேவையில்லையா? அது சும்மாவே இருக்கா?
ஆமா, அது முற்றிலும் நிபந்தனையற்றது, அன்கண்டிஷனல். அது எதனாலையும் வர்றதில்ல, எதையும் சார்ந்து இல்ல. அது வெறுமனே இருப்பதன் ஆனந்தம், the sheer joy of being. நீங்க இருக்கீங்க என்பதே ஒரு கொண்டாட்டம், ஒரு பேரானந்தம். இதுக்கு நீங்க ஆரோக்கியமா இருக்கணுமா, பணக்காரரா இருக்கணுமா, படிச்சிருக்கணுமா, தகுதி வேணுமானா எதுவுமே தேவையில்ல. இது உங்க அடிப்படை இயல்பு.
இது ஆச்சரியமா இருக்கே. அப்போ ஒருத்தரோட நிலைமை, படிப்பு, ஆரோக்கியம் எதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லையா?
துளியும் இல்ல. அதுதான் இதோட சிறப்பு. அதனாலதான் படிக்காத கபீரால கூட எல்லாத்தையும் துறந்த புத்தர் அடைஞ்ச அதே நிலையை அடைய முடிஞ்சது. இந்த ஆனந்தம் உங்க பிறப்புரிமை. ஏழை, பணக்காரன், ஆண், பெண், படிச்சவர், படிக்காதவர், நோயாளி, ஆரோக்கியமானவர்னு எந்த வேறுபாடும் இல்லாம ஒவ்வொரு உயிருக்குள்ளயும் இது இருக்கு. இது நீங்க செய்யற செயலாலேயோ உங்க திறமையாலேயோ வர்றதில்ல, நீங்க இருக்கிறதாலேயே அது இருக்கு.
இது நம்ம இயல்புன்னா நாம ஏன் எல்லா நேரமும் இதை உணர மாட்டேங்கிறோம்? இது எங்க மறைஞ்சிருக்கு?
ஏன்னா நாம பெரும்பாலும் நம்ம சுற்றளவிலேயே வாழ்றோம், பெரிஃபெரி. நம்ம கவனம் முழுக்க உடம்பு, மனசு மேலேயே இருக்கு. உடம்போட தேவைகள், வலிகள், சுகங்கள், மனசோட எண்ணங்கள், கவலைகள், ஆசைகள், பயங்கள் இந்த வெளிவட்டத்திலேயே சுத்தி சுத்தி வரும். நம்ம உண்மையான மையம், அதாவது நம்ம ஆன்மா அல்லது இருப்பு, சுத்தமா மறக்கப்பட்டுடுச்சு.
ம்.
நீங்க உடம்பையும் மனசையும் கொஞ்ச நேரம் மறக்க முடிஞ்சா உங்களால ஆன்மாவை நினைவு கூற முடியும். ஒன்ன நினைக்கும்போது இன்னொன்ன மறக்கிறது இயல்புதானே. உடம்பையும் மனசையும் மறக்க பழகும்போது இருப்போட நினைவு தானா வரும். அந்த அனுபவம் தான் சமாதி சுகம்.
யுக்தீஸ்வர் கிரி கதை, வைரக்கல்ல வச்சிருக்கிறவர் கூழாங்கல்ல பிடிச்சிட்டு இருப்பாரான்னு கேட்டீங்களே, அது மாதிரி.
மிக அருமையான ஒப்பீடு. அதுதான் உண்மை. ஒருத்தர் இந்த சமாதி சுகத்தை, இந்த பேரானந்தத்தை ஒரு தடவை அனுபவிச்சுட்டா அப்புறம் உலகத்துல இருக்கிற சின்ன சின்ன இன்பங்கள் தானாவே அர்த்தமில்லாம போயிடும். கையில வைரக்கல்ல வச்சுட்டு யாராவது கூழாங்கல்லுக்கு ஆசைப்படுவாங்களா? அத விடுறதுக்கு துறவுன்னு பேர்ல பெரிய முயற்சியெல்லாம் தேவையில்ல. வைரம் கிடைச்சதும் கூழாங்கல் தானா கீழே விழுந்துரும். அது மாதிரி இந்த பேரானந்தம் அனுபவத்துக்கு வரும்போது சின்ன சந்தோஷங்கள் மேல இருக்கிற பற்று தானா போயிடும். துறவுங்கிறது வலியோட விடுறதில்ல, உயர்ந்தது கிடைக்கும் போது தாழ்ந்தது தானா மறைஞ்சிடும்.
ஆக இந்த யோக பயணம்ங்கிறது ஒரு குழந்தையோட விஸ்மய பார்வையில ஆரம்பிச்சு, அந்த உள்நோக்கின கவனத்தால தன்னில நின்னு சக்தியை பெற்று, அப்புறம் விதர்க்கம் அல்லது விவேகம்ங்கிற அந்த ஒருங்கிணைக்கிற பார்வையால தன்னை அறிஞ்சு, கடைசியா எந்த நிபந்தனையும் இல்லாத நம்மளோட இயல்பான பேரானந்தமான சமாதி சுகத்தை அடையிறதுன்னு இந்த சூத்திரங்கள் வழிகாட்டுது. இது நிஜமாவே ஒரு ஆழமான வரைபடம் தான்.
ஆம். ஒவ்வொரு சூத்திரமும் அந்த பயணத்தோட ஒரு மைல்கல் மாதிரி, ஒரு திறவுகோல் மாதிரி. நீங்க சொல்ற மாதிரி இது ஒரு முழுமையான உள்முக பயணத்தோட வரைபடம். இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த பேரானந்தம், இந்த சமாதி சுகம், இது நம்ம இயல்பான நிலை. இதுக்கு எந்த வெளி காரணமும் தேவையில்ல, எந்த நிபந்தனையும் இல்லாம நமக்குள்ளேயே எப்பவும் இருக்குதுன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம எந்தெந்த வழிகள்ல பெரும்பாலும் நமக்கே தெரியாம அந்த உள்நோக்கிய விஸ்மயம், விழிப்புணர்வுக்கு பதிலா வெளியில பாக்குற ஆச்சரியம், தர்க்கத்தையே திரும்ப திரும்ப தேர்ந்தெடுத்து இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ஆனந்தத்தை கவனிக்க தவறுறோம் அல்லது அதை அடையிறத தள்ளி போட்டுட்டே இருக்கோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான அலசலில் எங்களுடன் பயணித்தமைக்கு நன்றி.